Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. நவம்பர் பதினாலு படமும் ரிலீஸ் ஆக போகுது. டேய், டீசர் வந்தப்போ இது பாகவதருடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொன்ன ட்ரெய்லரில் பார்த்தா அப்படி ஒன்றும் காணுமே அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருந்துச்சு. அது இன்டர்வியூவில் வந்து துல்கர் சல்மானுமே கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டாரு. என்ன அவர் சொல்லியிருந்தாருன்னா, இது வந்து எம்கே தியாகராஜ பாகவதருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அப்படி கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கிளியர் பண்ணிட்டாரு. ஆனால் ராணா என்ன சொன்னார்னா, எப்பா அந்த டைமில் நடந்த விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கிட்டு ஃபிக்ஷனலாக ஒரு கதையை நாங்கள் பண்ணியிருக்கோம், ஃபிக்ஷனல் வெர்ஷனாக நாங்கள் சொல்ல போகிறோம். அதாவது அந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க, ஏ இப்படிலாம் நடந்துச்சா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எல்லாருக்கும் தெரியும், அதை வச்சுக்கிட்டு நாங்கள் ஒரு கதை பண்ணியிருக்கிறோம். பர்டிகுலராக அவங்க பேரை சொல்லி பர்டிகுலராக அந்த சம்பவம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தரை மீன் பண்ணி இது கிடையாது. எக்ஸாம்பிளோட சொன்னாங்க, நடிகர் திலகம் சாவித்திரி அவர்களுடைய பயோபிக், அது அஃபிஷியலாக பயோபிக்னு சொல்லி நாங்கள் எடுத்தோம். அப்படி இது கிடையாது, நடந்த சம்பவங்களை வச்சுக்கிட்டு அதுலேருந்து நாங்கள் ஒரு கதையை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், எங்களுடைய கதையும் கலந்து தான் சொல்லியிருக்கோங்கிற மாதிரி கிளியர் பண்ணி விட்டார். சரி, ஃபஸ்ட்டு ட்ரெய்லர்லேயே மொத்த கதையுமே கிளியராக சொல்லிவிட்டாங்களே, அந்த விஷயத்தை டீட்டெயிலாக பார்த்துவிட்டு அப்புறம் இந்த எம் கே தியாகராஜ பாகவதர் விஷயத்துக்கு வரேன். இதில் சமுத்திரகனி அவர்கள் வந்து ஐயாங்கிற ரோல் பண்ணுறாரு, துல்கர் சல்மான் வந்து டி கே மகாதேவன். எனக்கு இதுலேயுமே கூட M K Thyagaraja Bhagavathar M K T அப்படியே ரிவர்ஸில் போடுங்க டி கே எம். டேய் என்னடா இது, பத்துலேருந்து மூணு கழிச்சா ஏழு வரும்னு வசூல் ராஜா மாதிரி பேசிட்டு இருக்கேன்னா லைட்டாக ஃபீல் ஆகுதுப்பா, எம்கேடி டிகேஎம்ங்கிற மாதிரி தோணுது. இதில் டீசரில் ஃபர்ஸ்ட் காட்டும் போது ஐயாவுக்கும் துல்கர் சல்மானுக்கும், அதாவது டி கே மகாதேவன் ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த ஒரு கிளாஷ் வளர்த்து விட்டதே ஐயா தான். ஆனால் அதுக்கப்புறம் இவர் இந்த புகழ் போதையில் வந்து ஐயாவையே துச்சமாக நினைக்கிறது, அவங்க ரெண்டு பேரும் நடக்கக்கூடிய ஈகோ கிளாஷ்ங்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ட்ரெய்லரில் என்ன சண்டை ஏதுங்கிறது கிளியராக சொல்லிவிட்டாங்க. ஸோ ஐயா தான் வந்து இவனுக்குள்ள இருக்க அந்த திறமையை கண்டுபிடிச்சி இன்னும் உன்னை திறமசாலியாக ஆக்குறேன், மக்கள் கொண்டாடுற ஒரு நாயகனாக மாத்துறாங்கிற மாதிரி மாத்திருக்கிறாரு. இங்கே டி கே மகாதேவன் மிகப்பெரிய ஸ்டாரா மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஐயாவுமே வந்து ஏ அவர் பெரிய ஆளுப்பா அப்படிங்கிற மாதிரி அவருமே டேரக்டர்ல பெரிய ஆளாக தான் இருக்கிறா. அப்படி இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஏ நான் தான் எல்லாமே, இனிமேல் நான் சொல்ற மாதிரி ஏன்னா ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி படத்தை மாற்று அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்ல. ஏன்னா இன்டர்வியூலுமே சமுத்திரகனி சொல்லியிருப்பாரு, என்னடா ஆடியன்ஸ் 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 ஆடியன்ஸ்க்காக இதை பண்ணு அதை பண்ணுன்னு, இன்னும் ஐம்பது வருஷத்துல இந்த ஆடியன்ஸே இல்லாமல் புதுசாக மாறிடுவாங்க. ஆனால் நான் எடுக்கிற படம் ஐம்பது வருஷம் ஆனாலும் காலம் தாண்டி நிற்குமுடாங்கிற அந்த ஒரு டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படத்துலங்கிறத அவருமே சொல்லியிருந்தார். ஸோ ஏன் ஆடியன்ஸ்க்காக என் ஃபேன்ஸுக்காக இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி இவர் சொன்ன விஷயத்த ஐயா கேட்கல. ஏன்டா நான் வளர்த்து விட்ட ஒருத்தன் என்னையே எதிர்த்து என்கிட்டயே இது சரி அது தப்புன்னு சொல்கிற லெவலுக்கு வளர்ந்துட்டியாங்கிற அந்த ஈகோ கிளாஸில் ரெண்டு பேரும் எடுக்க வேண்டிய அந்த படம் சாந்தா அப்படிங்கிற படம் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அது அவருடைய கடைசி படம். இவர் கொடுத்த பேட்டிங்கிறது பேப்பரில் வந்திருக்கு. அந்த நியூஸுக்கு அப்புறம் தான் பூதாகரமாக வெடிச்சிருக்கு. அந்த நியூஸையே ஓப்பனிங்ல தெளிவாக காமிச்சிருப்பாங்க. மாடர்ன் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் ஏபி கோதண்டராமன், அதான் ஐயான்னு சொல்லப்படுற ஏபி கோதண்டராமன் அவர் எடுத்த படம் டி கே மகாதேவன் வச்சு எடுத்த சாந்தாங்கிற படம் நடுவில் நின்று போச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டை வந்து நின்று போச்சு. இப்போ அடுத்து புதுமுக ஹீரோயினை வச்சு, இதுதான் அவருடைய கடைசி படமாக வச்சிருந்தாரு, புதுமுக ஹீரோயினை வச்சு இந்த படத்தை நடிக்க போறாரு. இது வரைக்கும் கூட பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் சொன்ன லைன் தான், இப்போ இருக்கிற இந்த அரகுற நடிகர்கள்லாம் கத்துக்க வேண்டிய நடிப்பை இந்த பொண்ணு மொதல் படத்திலே பண்ணியிருக்குது அப்படிங்கிறத சொன்னதுதான் இவரை இன்னும் ஈகோவா ட்ரிகர் பண்ணியிருக்குது, இவருக்கு இன்னும் கோவத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஸோ டி கே மகாதேவன் ஸ்ட்ரைட்டா ஃபோன் கால் அடிச்சு மாடர்ன் ஸ்டுடியோஸுக்கு, ஏய் நான் இந்த படத்தில் இருக்கிறேன், நான் தான் டைரக்ட் பண்ணுறேன், என்னுடைய பேர், என்னுடைய ஃபேன்ஸு, இந்த ஒரு விஷயம் உனக்கு வேணுமா வேணாமாங்கிற ஆஃபரை கேட்கவும், சார் சார் நீங்கள் இருங்க சார், நீங்களும் சேர்ந்தாதான் சார் அது ஒரு பெரிய இதுவாக இருக்கும்னு சொல்லி அவங்களும் ஒத்துக்கிறாங்க. ஐயா கூட இப்போ டி கே மகாதேவன், தம்பி இனிமேல் நான் மொத்தத்தையும் பார்த்துக்கிறேன், நீ ஓரமாக வந்து வேடிக்கை மட்டும் பாருங்கிற மாதிரி. இப்போ இந்த படம் மொத்தமும் ஐயா சும்மா பேருக்கு தான் டேரக்டராக இருப்பாரே தவிர சாந்தாவை காந்தான் மாற்று, ஹீரோயினை நான் சொல்கிற மாதிரி பர்ஃபார்ம் பண்ண சொல்லு, கேமராவை இங்கவே அங்கவே எல்லாத்தையும் இவர் கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கக்கூடிய ஈகோ தகராறுகள், அதனால் எந்த அளவுக்கு பிரச்சனை வெடிக்குதுங்கிறது தான் படமாக இருக்க போகுது. ஸோ ட்ரெய்லர்லேயே அதை கிளியராக காமிச்சு விட்டாங்க. அதில் ராணா வந்து போலீஸாக வந்து, ஏய் இது உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் இல்லை, போலீஸ் தான் இனிமேல், நாங்கள் தான்டா எங்கள் பேச்சை கேளுங்கடான்ற மாதிரி அங்கே போலீஸ் பிரச்சனையும் ஆகுது. ஸோ எம்கே தியாகராஜ பாகவதர் அந்த கதையில் ஜேர்னலிஸ்ட் கேஸு அவருக்கு கொலை பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த கேஸில் அரெஸ்ட் பண்ண அந்த ரூட்டில் போகும். இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஈகோ தகராறு இருக்கா, இவங்க ஈகோ தகராறு தான் பத்திரிகையில் ஓப்பனாகவே அரகுற நடிகைகள் கற்று வேண்டிய நடிப்பெல்லாம் இப்போ புதுமுக நடிகை வந்து அவங்க பண்ணுவாங்கங்கிற மாதிரி பத்திரிகையில் எழுதுறது இவருக்கு இன்னும் ட்ரிகர் ஆகி, ஸோ அந்த பத்திரிகைக்காரனை இவர் போட்டு தள்ளுற மாதிரி அந்த ஜேர்னலிஸ்ட் விஷயத்தை நுழைக்கலான்ற மாதிரி ஃபீல் ஆகுது. மெயின் இதில் ஈகோ தகராறு இப்படிங்கிற ரூட்டில் போயிட்டு அப்படியே அந்த போலீஸ் கேஸை ஆகி அந்த கேஸ்லேருந்து ஜெயிச்சு எப்படி வெளியே வராரு, ரெண்டு பேரோட ஈகோ தகராறு இந்த கேஸுக்கு அப்புறமா எப்படி சால்வ் ஆகுதுங்கிற மாதிரியான விஷயத்தை கூட்டு போலான்ற மாதிரி ஃபீல் ஆகுதுப்பா. ஸோ இந்த ட்ரெய்லரில் கிளியராக சொல்லிவிட்டாங்க, இது அப்படியே சின்ன வயசுலேருந்து வளர்ந்து இவ்வளோ பிரச்சனையை சமாளித்து அவருடைய டவுன்ஃபால் எப்படி இருந்துச்சுன்னு எம்கே தியாகராஜ பாகவதருடைய முழு கதை கிடையாது. ஆனால் இப்போ அந்த டைமில் சூப்பர் ஸ்டாராக இருந்தவங்க எப்படி டேரக்டர்ஸை கண்ட்ரோல் பண்ணி என் ஆடியன்ஸ்க்காக இதெல்லாம் பண்ணு, என் ஆடியன்ஸ் இதை தான் எதிர்பார்ப்பாங்கங்கிற மாதிரியான அந்த கிளாஷ் ஏற்பட்டது. ப்ளஸ் அவங்கள காலி பண்ணுறதை சுற்றி என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, இப்போ அந்த டைமில் நியூஸில் போடுறது, அந்த டைமில் ஒரு கேஸ் ஆகிறதுங்கிறத மக்கள் எப்படி பார்த்துருப்பாங்க, அந்த டைமில் ஹீரோஸ் எல்லாம் வந்து கடவுளாக தானே கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் மேலே கொலை குற்றச்சாட்டுலாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், மக்கள்லாம் வந்து இது இவர் கொலை பண்ணாரான்ற மாதிரி டோட்டலாக மாறிடுவாங்கல்ல. ஸோ அந்த விஷயங்கள் இப்போ இந்த டைமில் இப்போ இவர் தப்பு பண்ணல இவர் தப்பு பண்ணுறாருன்ற விஷயம் தெரியும். பட் அந்த டைம் சூப்பர் ஸ்டாராக கொண்டாடின ஒருத்தரை காலி பண்ணுறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் பண்ணாங்கிற மாதிரி அந்த ரியல் கேஸை கலந்து இவங்க கொண்டு போகலாம். அதே போல் இந்த ஐயா கேரக்டர் டி கே மகாதேவன் இந்த ரெண்டு பேருடைய கிளாஷுங்கிறது ஆக்சுவலாக எம்கே தியாகராஜ பாகவதற்கும் எலிஸ் ஆர் டங்கன் அப்படிங்கிற அந்த ஒரு அமெரிக்கன் டேரக்டர், அவர் ஆக்சுவலாக தமிழ் படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. ஸோ தமிழ் சினிமாவை வேற லெவலாக மாற்றின அவருடைய பங்களிப்புங்கிறது பெருசு. ஸோ அந்த ரெண்டு பேருக்குமே கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸுங்கிறது வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா அவர் வந்து எப்பா சினிமாங்கிறது விஷுவல் ஸ்டோரி டெல்லிங், ஸோ இதை சினிமாத்தனமாக நான் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சினிமாவை எடுக்கணும்னு நினைப்பார். ஆனால் எம்கே தியாகராஜ பாகவதர் அவர் நாடகத்துலேருந்து படத்துக்கு வந்தவர். என்னதான் எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணணும், ஏன் ஆடியன்ஸ் இதை தான் எதிர்பார்ப்பாங்க, ஏன் மக்கள் இதை தான் எதிர்பார்ப்பாங்க, இதை பண்ணாதான் என் மக்கள் ரசிப்பாங்கங்கிற இந்த ஹீரோயிக் விஷயங்களை அவர் பண்ணுவார். ஸோ அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ண படம் தான் அம்பிகாபதி. அதில் கேமரா வந்து இவர் மூவ் பண்ணி கொண்டு போகிறதெல்லாம் இவர் கொண்டு வராரு. ஆனால் எம்கே தியாகராஜ பாகவதர் என்னது நான் பேசிகிட்டே இருக்கும்போது கேமரா மூவ் ஆகுது அப்படிலாம் இருக்கக்கூடாது, அப்படியே ஸ்டெடியாக வைப்பா. நாடகத்தில் அப்படி தான் கிளியராக எல்லாரும் பார்ப்பாங்க. சார் இது நாடகம் இல்லை இது படங்கிற மாதிரியான சின்ன கிளாஸ்லாம் வந்திருக்குது.
அது இல்லாமல் அம்பிகாவதி படத்தில் தான் இந்த ஹீரோயினை பார்த்து கன்சுமிட்டுற விஷயம், ப்ளஸ் இந்த ரொமான்டிக் சீன்ஸு, இந்த பால்கனியில் ரொமான்டிக் சீன்ஸ் அவர் வந்து ரோமியோ ஜூலியட்டை இன்ஸ்பயர் பண்ணி நான் இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறன்ற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு பண்ணது. ஸோ அங்கே கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸுங்கிறது இந்த ஹீரோவுக்கும் டேரக்டருக்கும் நடந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டும் ஆயிருக்குது. அவரை இந்த எலைஸ் ஆர் டங்கன், ஏன் இந்த டேரக்டரை பற்றி பர்டிகுலராக சொல்கிறேன் அப்படின்னாக்க, அவரை வந்து டங்கன் ஐயா அப்படின்னு சொல்லிலாம் கூப்பிடுவாங்க. ஸோ சின்ன ஐயா ரெஃபரன்ஸு ப்ளஸ் எம்கேடிங்கிறத டி கே மகாதேவனுங்கிற மாதிரி ரிவர்ஸ் ஃபார்முலாவில் இப்படி அப்ரோச் பண்ணது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் லைட்டாக ஃபீல் ஆகுது. அந்த குட்டி குட்டி கிரியேட்டிவ் டிஃப்ரென்ஸை பெரிய ஈகோ கிளாஷாக இவங்க காட்டிவிட்டு அப்படியே அது இவரை காலி பண்ணுறதுக்காக தான் ஒருத்தர் வேறு சொல்லுவார், நம்ம நிழல்கள் ரவி வேறு சொல்லுவார், நான் நினச்சேன்னா அஞ்சு நிமிஷத்தில் உன் கரியரை காலி பண்ண முடியும்னு. ஸோ தப்பான ஒரு கேஸில் அவரை மாட்டி விட்டு மொத்தமாக திசை திருப்பி விட்டு அவருடைய கரியரையே காலி பண்ண பார்க்குறதுங்கிற அந்த ஒரு விஷயமும் நடத்தி காட்டியிருக்கலாம். ஸோ இது ரியல் லைஃப்பில் அந்த டைமில் ஃபிஃப்டிஸில் ஆர் தேர்ட்டிஸ் டு ஃபிஃப்டிஸில் அந்த டைமில் சூப்பர் ஸ்டார் லெவலில் இருக்கிறவங்க இப்படிலாம் டேய் என் ஃபேன்ஸ்லாம் என்னை கொண்டாடிட்டு இருக்காங்கடா, நான் சொல்கிறது தான், நான் கடவுளாகவே அவங்களுக்கு தெரிகிறேன் அப்படின்னு இருக்கிற ஒருத்தர் அந்த புகழ் போதையில் என்னென்னலாம் பண்ணுவாருங்கிற மாதிரியான விஷயங்களை காட்டிவிட்டு, ப்ளஸ் வளர்த்து விட்ட டேரக்டரே தான் இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறது தான் சினிமா, நான் காட்டுறது தான் சினிமா, இதுதான் மக்கள் பார்க்குறாங்க, ஒழுங்காக எனக்கு ஏற்ற மாதிரி எடுங்கிற அந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற ஈகோ தகராறு, கூடவே அவர் கரியரை காலி பண்ணக்கூடிய இந்த போலீஸ் கேஸு, இந்த விஷயங்கள்லாம் கலந்தா மாதிரியாக தான் இந்த படம் மொத்தமும் இருக்க போகிறது கிளியராக தெரியுது. அதில் அதிகப்படியாக இந்த ஈகோ கிளாஷுங்கிறது இருக்க போகுது. ஏன்னா இதில் காட்டின விஷயங்கள்லாம் அப்பட்டமாக எம்கேடியுடைய பயோபிக் அப்படிங்கிற ஃபீல் வரலனாலும் அவர் சந்தித்த விஷயங்களை லைட்டாக இதில் காமிச்சா மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஸோ அந்த டைமில் இவரோட விஷயங்கள் எடுத்துக்கலாம்ப்பா, இதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நாம் இன்னும் அதிகப்படியாக கொஞ்சம் இன்னும் சினிமாத்தனமாக நாம் ஃபிக்ஷனலாக இந்த கதையை கொண்டு போகலாங்கிற மாதிரி உண்மை சம்பவங்களை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை இவங்க ஸ்டைலில் ப்ரெசென்ட் பண்ணுறதா இந்த படம் இருக்க போகுதுங்கிற மாதிரி தோணுதுப்பா. ஸோ இதுதான் இது மொத்தமாக இப்படி தான் பாகவதர் இருந்தார், இப்படி தான் பாகவதர் இறந்தார் இப்படிங்கிற அந்த ரூட்டில் கிடையவே கிடையாது. ட்ரெய்லர் பார்க்கும்போது அது கிளியர் ஆயிடுச்சு. அண்ட் காந்தா படம் அப்படிங்கிறத தாண்டி இந்த இன்டர்வியூஸில் அவர் பேசின அந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் எனக்கு பிடிச்சது. இந்த நெப்போ கிட்ஸை பற்றி பேசினது. அதாவது இப்போ நெப்போ கிட்ஸை நம்ம பொதுவாக எப்பா நீங்கள் என்ன கஷ்டப்படாமல் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டீங்க, உங்களுக்கு என்ன மாதம் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இருக்குதா, மற்றவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் சான்ஸையும் தூக்கிக்கிறீங்க அப்போ ஒரு பேர் வரும்ல. அதுக்கு நம்ம சைடு ஆட்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, ஏ எங்களுக்கும் எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா, எங்களுக்கு மொதல் சான்ஸ் வேணால் கிடச்சிடலாம், அதுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நாங்கள் அதை தாண்டி மேலே வரணும், நெப்போ கிடுங்கிற அந்த ஒரு வலைக்குள்ளே எங்களை சிக்க வச்சு எங்களை மேலே விடாமல் தடுக்கிறீங்கன்ற மாதிரி இன்னுமே பேசிக்கிட்டு இருப்பாங்க புரியாமல். இதை துல்கர் வந்து கிளியராக சொல்லிவிட்டார். இதை பாரு எங்கள் அப்பாவே இங்கே பாரு, நான் சில மோசமான படங்கள்லாம் நடிச்சிருக்கிறேன், ஏன்னா அப்போ வீடு கட்டணும், கல்யாண செலவு இருக்குது, வீட்டுக்கு பொறுப்பு இருக்குது, இதெல்லான்றதுனால நான் வந்து சில மோசமான படங்கள் நடித்து அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கிட்டேன். ஆனால் உனக்கு அந்த ஆப்ஷனே கிடையாது, உனக்கு இந்த மாதம் வாடகை கட்டணும், வீட்டு பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குங்கிற அந்த பேச்சே கிடையாது, உனக்கு அந்த ஆப்ஷன்லாம் நான் கட் பண்ணிட்டேன், உனக்கு நல்ல வசதி இருக்குது, அதனால் நீ நடிக்கிறது பூரா ஒழுங்காக நல்ல படமாக தான் இருக்கணுங்கிறத கிளியர் கட்டாக சொல்லிவிட்டார். ஸோ நெப்போ கிட்டுங்கிறதுனால எனக்கு சான்ஸுங்கிறது ஈஸியாக கிடைக்கும், எனக்கு கஷ்டங்கிறது கிடையாது. ஸோ எனக்கு கிடச்ச இந்த ஒரு சான்ஸில் நான் நல்ல படங்களை மட்டும்தான் பண்ணணுங்கிறதில் நான் கிளியராக இருக்கேன்ப்பா. ஸோ ஒரு தப்பான படம் பண்ணிட்டேன்னா அது வேறு எந்த காரணமும் சொல்லி நான் எஸ்கேப் ஆக முடியாது, அது என்னுடைய மிஸ்டேக்காக தான் இருக்கும்.
இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ பிடிச்சது. பிருத்திவிராஜும் ஆமாம் நான் நெப்போ கிட்டு, அதனால தான் எனக்கு சான்ஸ் கிடச்சுங்கிற விஷயத்தை சொன்னார். இவர் இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு நான் நெப்போ கிடுங்கிறதுனால எனக்கு சான்ஸ் கிடச்சிருச்சு, ஆனால் நான் இனிமேல் ஒழுங்காக நல்ல படம் தான் பண்ணணும், தப்பான படம் பண்ணால் தப்பிக்கிறதுக்கு வேறு காரணமே சொல்லக்கூடாது, அது ஏன் தப்புன்னு நான் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதையும் கிளியர் பண்ணி விட்டது. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லா இருந்துச்சு. ட்ரெய்லராகவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. எப்பா ஏய் செம்மையாக இருக்குல்ல ட்ரெய்லரே அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொடுத்தது. இது எம்கேடியோடைய வாழ்க்கை வரலாறாக இல்லைனாலும் ஆனால் இது மூலியமா அவரை பற்றின வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிட்டது எனக்கு ஒரு சந்தோஷம்ப்பா. இது மூலியமா மற்ற ஆக்டர்ஸோட கதைலாம் கேட்டால் டேய் என்னடா படங்களோட பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. சந்திரபாபு அவர்களுடைய கதை மொத்தமாக படித்தேன். அடங்க ஒக்கா மொக்கா அவருக்கு சான்ஸ் கிடச்சது, அதுக்கப்புறமா அவருக்கு ஏற்பட்ட பர்சனல் லாஸு, இன்னும் அவருக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு. எம்கே தியாகராஜ பாகவதர் கதை தான் நாங்கள் கிரைம் த்ரில்லர் படம் மாதிரி ஆச்சுன்னு நினச்சா இவர் கதை அதை விட பயங்கரமாக இருக்குது. ஸோ இன்னும் அடுத்தடுத்து இந்த மாதிரி கதைகளை பற்றிலாம் கொஞ்சம் வீடியோஸ் போடணும்னு இதுலேருந்து தான் எனக்கு ஃபீல் ஆச்சுப்பா. சரி, உங்களுக்கு ட்ரெய்லர் பார்த்ததும் எப்படி இருந்துச்சு அண்ட் இந்த படத்துக்காக யாரெல்லாம் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.